Velan TV. Velan TV. Velan TV. You watching Velan TV.
Hi guys, இது உங்கள் Sri Velan TV. இன்னைக்கு நாம் எங்கே இருக்கோம்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் நாட்டுக்கோழி சந்தை அங்கே தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாட்டுக்கோழிலாம் என்ன விலை, இங்கே என்னென்ன ரக கோழிகள் வருது அப்படின்னு நிறையா விஷயங்களை இங்கே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணா வணக்கம், உங்கள் பேர் என்ன
சொல்கிறேன். இது பேர் குமாருங்க.
அண்ணா? இப்போ நீங்கள் கையில் வச்சிட்டு இருக்கிறது என்ன கோழிங்கண்ணா?
செங்கருப்பு கோழிங்க.
செங்கருப்பு கோழி.
கிருதாவில் செங்கருப்பு.
ம்,
இதுக்கு சாவல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 அடி உயரம் எகிறோம்.
சரிங்கண்ணா.
இப்போதைக்கு அவ்வளோதான் எகிறோம். நம்ம ட்ரைனிங்லாம் கிடையாது.
சரிங்க
கொண்டு போய் கட்டு விட்டாக்கா கடைதார போட்டு ஒரு வாரம் கழித்து விட்டிங்கன்னா சாவல் 5 ரூபாய்க்கு போகும்.
சரிங்க. 5000 ரூபாய்க்கு விற்குங்களா?
5000 ரூபாய்க்கு விற்கும்.
இந்த மாதிரி எத்தனை ரக கோழிகள் நம்மக்கிட்ட இருக்குது?
இந்த மாதிரி வந்து ஒரு வள்ளுவர் ஒன்று இருக்குது, செங்கருப்பில் வந்து 4 இருக்குது, சுள்ளியில் ஒன்று இருக்குது.
சரிங்கண்ணா. ம்,
அத்தனை ரகமும் இருக்குது நம்மக்கிட்ட. கீரி.
இதெல்லாம் என்ன சண்டைக்கு விட்ற கோழிங்களாண்ணா? இல்லை?
ஆமாங்க, சண்டை போடுறது இது.
சரிங்கண்ணா. எங்கே கொண்டு போய் சண்டை விடுவீங்க?
நாங்கள்லாம் விட்றதில்ல, நாங்கள் வாங்கி கட்டியிருந்து இந்த மாதிரி வியாபாரிங்க வரக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துருவோங்க.
ம் ம், சரிங்கண்ணா. இந்த சந்தை என்ன கிழமையில் நடக்குது, எந்த இடத்துல நடக்குது?
செவ்வாய்க்கிழமை இதில் வந்து ஓமலூர் இதில் நடக்குது.
ம், செவ்வாய்க்கிழமை ஓமலூரில் நடக்குது. இன்னும் இங்கே என்னென்ன ரக கோழிகள்லாம் வரும்?
ஆமாம், எல்லா கோழிகளும் வருது. ஆனால் கசாப்புக்கும் வரும், இது கட்டு சண்டை சாவலும் வரும்.
ஆனால் அதே மாதிரி இந்த ஒரிஜினல் நாட்டு கோழிக்கும் கிராஸ் கோழிக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் வித்தியாசம்?
பார்க்குறது எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க.
இருந்தாலும் அந்த கோழியோட இது டேஸ்ட்டு வராது. இது கோழி டேஸ்ட்டு வரும், நாட்டுக்கோழி போதும்.
ஸோ இதுதான் இப்போ வந்து கட்டு சேவலைண்ணா?
ஆமாம், இதுதான் கட்டு சாவல்.
சரிங்கண்ணா. இப்போ அங்கே இருக்கிற கோழி?
அதெல்லாம் கறிக்கோழி.
ஓ, அதெல்லாம் கறி கோழி. இது வந்து சண்டை கோழி.
ஆமாம், எப்படி பண்ணைக்கோழி வளர்க்குறாங்கல்ல, வெள்ளைக்கோழி, அது மாதிரி அது வளர்க்குறது.
ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா. அண்ணா அப்பா
அதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் 2 நாட்டுக்கோழி இருக்கும், 2 கிராஸ் இருக்கும்.
ஓ, ரெண்டு ரெண்டு நாட்டுக்கோழி அதில்.
ஆமாம், அந்த பக்கம் ரெண்டு இருக்கிறது வந்து கிராஸு.
ம். சரிங்கண்ணா. இப்போ அதுக்கு என்ன தீவனம் போடுறீங்க? இப்போ இந்த சண்டை கோழிக்கு என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
அது சோளம் போடுறது, இது கம்பு இது ஆரியம் வைக்கிறது.
சரிங்கண்ணா. ஸோ அந்த சண்டை விடுறதுனால இதுக்கு ஏதாவது தீவனம் டிஃப்ரெண்ட் வித்தியாசம் ஏதாவது போடுவீங்களா இல்லை?
அதுதான் கம்பு வைக்கிறது தான் இதுக்கு தோசை பண்ணுறது. அது கம்பு வைக்க மாட்டாங்க, சும்மா சோளமாக மாத்திரம் உடச்சி அப்படி நுணுக்கி போடுறது.
ம். சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க ஐயா.
உங்கள் பேருங்கய்யா?
மணிவேலுங்க ஐயா.
ஐயா, இப்போ உங்கள் கையில் என்ன கோழி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நாட்டுக்கோழி வச்சுருக்குங்க ஐயா.
இது நாட்டுக்கோழிங்களா?
ஆமாங்க ஐயா.
சரிங்க. இது என்ன விலை?
இது விலை கிலோ 450 ரூபாய்க்கு போகுது, 400 ரூபாய்க்கு விற்போங்க ஐயா.
சரிங்க. இது என்ன கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது வேறு கலராக இருக்குது.
நிலவரத்தை பொறுத்து. அது புறவைகள் அப்படி வரத்தாங்க ஐயா.
சரிங்க.
மனித மாதிரி தான், ஒன்று ஒன்று ஒரு கலர் வரும்.
எங்கேருந்துங்க நீங்கள் வரீங்க?
நாங்கள் இங்கே லோக்கல் தான், கஞ்சநாயகம்பட்டிங்க. ஆமாங்க ஐயா.
கஞ்சநாயகப்பட்டியிலேருந்து இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
இப்போ இது ஒரு கோழி என்ன விலைங்க?
ஒரு கோழி ஒரு 900 ரூபா வருங்க ஐயா.
இது 900, இது 900மா இல்லை ரெண்டு வேறு டிஃப்ரெண்ட்டு?
ஆமாம், ரெண்டு இல்லை ரெண்டு ஒன்று ஒன்று 900 ரூபா வருங்க ஐயா.
சரிங்க. இதுக்கு என்ன தீவனம் போடுறீங்க நீங்கள்?
இதுக்கு அரிசி, ஆரியம், பல ஜாதி தீவனம் தாங்க ஐயா.
ம். இந்த கோழி எதுக்காக வளர்க்குறாங்க ஐயா?
இதெல்லாம் இல்லை சண்டை கோழிங்க இல்லையா, சாப்பிட்ற கோழி.
சண்டை கோழியா?
சண்டை கோழி அது வேறுங்க, அது வேறு.
ம். சரிங்க. எங்கேருந்து என்னென்ன ரக கோழிகள் வருங்க ஐயா?
இங்கே வந்து வருங்க கருஞ்சாதி வரும், சிறுவடை வரும், பெருஞ்சாதி கோழி வருங்க ஐயா.
சரிங்க. சரிங்க.
வந்துக்கிட்டே இருக்கோம். இது வியாபாரத்துக்காக வந்து இதை வயிற்று போல போக பண்ணிட்டுக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 1000 கோழி வருங்களா?
மீதியாக வருங்க, மேதியாக மேலே வருங்க ஐயா, மேதியாக வரும்.
1000 கோழிக்கு மேலே வரும். ம். போன வாரத்தோட இந்த வாரம் விலை குறைவுங்களா அதிகங்களா கோழிங்களா?
போன வாரத்தோட இந்த வாரம் விலை அதிகம் தான். பண்டிகை கம்மியாக தான் ரேட்டு.
ம்.
பண்டிகைக்கு மீறினது அது பண்டிகையிலேருந்து ரேட்டு அதிகம் தான் போயிட்டுருக்குது.
சரிங்க. இந்த கொரோனாவுக்கு அப்புறம் பரவாயில்லைங்களா?
கொரோனாவுக்கு அப்புறம், கொரோனாவுக்கு பரவாயில்ல, கொரோனாவுக்கு அப்புறம் ஒன்றும் வியாபாரம் அப்படி ஒன்றும் இல்லைங்க.
நீங்கள் வியாபாரியா இல்லை கோழி வளர்த்து வாங்குறீங்க?
இல்லைங்க, நாங்கள் வியாபாரிங்க தான் ஐயா.
வியாபாரிங்க.
ஆமாங்க ஐயா.
அதாவது கம்மி ரேட்டுக்கு வேறு சந்தையில் வாங்கிட்டு வந்து இங்கே ஒரு 500 1000 வச்சு விற்கிறீங்க.
விற்கிறோம், அவ்வளோதாங்க ஐயா. ஒரு கிலோவுக்கு ஒரு 30 ரூபா 40 ரூபா வச்சு விற்பேன்.
சரிங்க. சரிங்க, நன்றிங்க.
நான் ஓகேங்க.
ஸோ ஹாய் கைஸ், இந்த வாரம் கட்டு சேவலில் என்ன விலைன்னு தான் நாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். செம்ம இருக்காங்க. அவங்ககிட்ட இன்னும் நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அம்மா வணக்கம்.
400ருவா, 400ருவா ரேட்டு, 450 ரூபா போகுது.
சரிங்கம்மா, சரிங்க. ஒரே நிமிஷம். உங்கள் பேர்?
எங்கள் பேர் மல்லிகா.
இப்போ என்ன ரக கோழி வச்சிட்டு இருக்கீங்க கையில்?
நாங்கள் இப்போ வந்து பெருஞ்சாதி கோழி ரகம் வச்சுருக்குறோம்.
ஏன் சைலண்ட்டாக பேசுகிறீங்க? காலையில் எதுவும் சாப்பிடலையா?
அவ்வளோதான். அப்படி தான் நம்ம பேசுகிறது, அப்படி தான்.
இது என்ன ரகம்?
பெருஞ்சாதி.
அப்படிங்களா? இப்போ இது என்ன விலை சொல்லியிருக்கீங்கம்மா?
இது கட்டு சேவல் கிலோ 400 ரூவா, 450 ரூபா வரைக்கும் போகும்.
450 ரூபா.
ம்.
இது ரெண்டும் ஒரே ரகமா?
ஆமாம், ரெண்டும் ஒரே ரகம்.
சரிங்கம்மா. எத்தனை கோழி கொண்டு வந்தீங்க?
ம்.
ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? இல்லை.
இல்லை, நாங்கள் இது இந்த ரகத்தில் 2 கோழி, அப்புறம் சின்ன ரகத்தெல்லாம் ஒரு 10 கோழி கொண்டாந்துக்கிறோம்.
சரிங்க. இது அதுங்களா?
ஆமாம், அதெல்லாம் 300 ரூவா, 350 ரூபாயோ உள்ளே போவோம்.
அதில் என்ன விலைங்க? அதெல்லாம் 350 ரூபாய்க்குள்ளே வரும்.
ஆமாம், 450 ரூபா.
இதெல்லாம் ரேட் அதிகம்.
இது ரேட்டு அதிகம். 450, 500 வரைக்கும் கூட போகும்.
சரிங்கம்மா. இந்த கோழி எதுக்காக வளர்த்துறாங்க?
இதுதான் நல்லா ஃபேமஸ்ஸு. கட்டு சேவல் சண்டைக்கு போகுது. இந்த அவைய எடுத்த அந்த கோழி சாவல்.
ஓ, இந்த கோழி தான் சண்டைக்கு போகிற கோழியா?
ஆமாம், சாவலுங்க தான் சண்டைக்கு போகிறது.
சரிங்கம்மா. இப்போ அந்த சண்டைலாம் எந்த ஊர்லம்மா நடக்கும்?
அதுதான் சண்டை.
இங்கேங்களா இல்லை வெளியிலையா?
வெளியில் கொண்டு போகிறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க வந்து. இந்த எங்கேயோ கேரளாவா ஆந்திராவா எங்கெங்கேயோ கொண்டு போகிறாங்க கோழி.
ஆ
அதுதான் நம்மளுக்கு தெரியும், எங்கே போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
சரிங்க. எத்தனை வருஷமாக அந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்?
வாங்கிட்டு வாங்க. நாங்களாம் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கோம்.
10 வருஷமாக இதே தானே?
ம்.
ஆ, நம்ம வியாபாரிங்களா?
ஆமாம், வெவ்வேறுங்க.
சரிங்க.
நாங்கள் வாங்கிட்டு வந்து காட்டுலேயே வாங்கிட்டு வந்து விற்குவோம்.
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா.
ம்.
ஐயா வணக்கம்.
ஆ சொல்லுங்கள்.
உங்கள் பேருங்கய்யா?
கண்ணையன்.
ஐயா, இப்போ உங்கள் கையில் இருக்கிறதெல்லாம் என்ன ரக கோழிங்கய்யா?
நாட்டுக்கோழி.
இது எல்லாமே நாட்டுக்கோழியா?
ஆமாம்.
இது என்ன விலைக்கு இங்கே வாங்குனீங்க?
கிலோ 350 ரூபாய் வாங்குவோம், 400 ரூபாய் போடுவோம்.
400 ரூபாய்க்கு போடுவீங்களா?
போடுவோம்.
இப்போ நீங்கள் வியாபாரிங்களா?
ம். வியாபாரி.
எத்தனை வருஷமாக தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஒரு 20 வருஷமாக இருக்கிறோம்.
சரிங்கய்யா. இங்கே இன்னும் எத்தனை கோழி வந்திருக்கு?
இங்கே வந்து ஒரு சந்தைக்கு, இந்த சந்தைக்கு முதல்ல ஒரு 500 கோழி வரும்.
500 கோழி வந்திருக்குங்களா?
ம்.
இந்த நாட்டுக்கோழி எதுக்காக வளர்க்குறாங்க?
நாட்டுக்கோழி குழம்பு மனுஷருக்கு சாப்பிட்டா நல்லது, உடம்பு நல்லா ரத்தம் ஆரோக்கியமாக இருக்கும்.
சரிங்கய்யா. என்ன தீவனம் கொடுக்கலாங்க?
நாட்டுக்கோழி சாப்பிட்டா. தீவனம் கம்பு, அரிசி இதெல்லாம் கொடுப்போம்.
ம் ம் சரிங்க. இப்போ இதுக்கு ஏதாவது நோய் உடம்பு சரியில்லாமல் போகுங்களா ஏதாவது மாதம்?
இருக்கும்.
என்ன நோய்ங்க?
புரட்டாசி மாதம்தான் அதிகம் வரும்.
என்ன நோய்ங்க வரும்?
சளி பிடிக்கும், நோவு.
ம்
புரட்டாசி மாதம் இந்த பச்சை சாப்பிட்றதில்ல, அதனால் நோவு வந்து புரட்டாசி மாதம்தான் அதிகம் வரும், மித்த இதில் வராது.
ம் சரிங்க சரிங்க, நன்றிங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேர்?
மாணிக்கம்.
நீங்கள் வச்சுட்டு இருக்கிறது என்ன ரக கோழிங்கண்ணா?
இது மயில்.
மயிலுங்களா?
மயில்.
இது என்ன விலை சொல்லியிருக்கீங்க?
3000 ரூபா.
3000 மயில் ரகம்.
ம் ம்.
இந்த கோழி எதுக்காக நான் வளர்த்துறாங்க?
கட்டு சேவல் கட்டுக்கு விட்றாங்க.
கட்டு சேவல், அதாவது சண்டைக்கு விடுற கோழிங்களா?
சண்டைக்கு விட்றாங்கள.
மேக்ஸிமம் இங்கே பார்த்தா சண்டைக்கு விடுற கோழி தான் அதிகமாக வருமா?
இல்லை, மேச்சேரி வரும், கொங்கனாவரம் வரும்.
ம் ம் சரிங்க.
இங்கே சிம்பிளான சேவலுங்க தான் வரும். இங்கே வந்து வார்ப்புக்கு இந்த காட்டுக்கு இது கடைக்காரர் வாங்குறது இந்த கோழி தான் வரும்.
ம் சரிங்கண்ணா. இப்போ எத்தனை வருஷமாக தொழில் பண்ணிட்டுருக்கீங்க நீங்கள்?
யார் நான் வந்து ஒரு 10 இந்த 10 வருஷம் இருக்கும்.
சரிங்கண்ணா. இந்த என்ன கிழமையில இங்கே சந்தை நடக்குது?
இங்கே செவ்வாய்க்கிழமை
நாட்டுக்கோழி சந்தை செவ்வாய்க்கிழமை நடக்குது. ஓமலூரில் செவ்வாய்க்கிழமை ஜிஹெச்சுக்கு பக்கத்துலேயே நடக்குது.
செவ்வாய் சந்தை பக்கத்தில் செவ்வாய் சந்தை.
சரிங்கண்ணா. இன்னும் வேறு என்ன சந்தைகளை நீங்கள் போவீங்க?
புதன்கிழமை மேச்சேரி, ஞாயிற்றுக்கிழமை நங்குவள்ளி, சனிக்கிழமை கொங்கனாவரம்.
ம் புதன்கிழமை மேச்சேரிங்களா? அப்புறம் சரிங்க சரிங்க சரிங்கண்ணா, நன்றி.
4 சந்தைக்கு போகிறோம். ஆ சரிங்க.
ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோழி வாங்குறதுக்காக ஒரு சார் வந்திருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கங்க. நாட்டுக்கோழி, என் பேர் வல்லமுனியப்பனுங்க.
சரிங்க சார். இப்போ நீங்கள் கோழி வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, கோழி வாங்கி வந்திருக்குறேங்க.
என்ன கோழி வாங்க வந்திருக்கீங்க?
நாட்டுக்கோழிங்க.
ம்
எனக்கு இது போண்டா கோழியா நாட்டுக்கோழியான்னு தெரியல.
ம்
இருந்தாலும் நாட்டுக்கோழின்னு அவர் சொல்கிறாரு. கொஞ்சம் கேட்டுக்கணும்.
ம்
கேட்டுட்டு விலை தான் கொஞ்சம் இதாக இருக்குது. முன்ன பின்ன ஜோடி 1550 ரூபா சொல்கிறாரு.
என்ன விலை சொல்கிறாங்க? ஜோடி 550 ரூபா சொல்கிறாங்களா?
ஆமாம், எனக்கு ஒரு 200 200 400 ரூபாய் இருந்தால் கட்டுப்படி ஆகும்.
சரிங்க.
அதனால் பேரம் பேசிகிட்டு இருக்கோம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே வந்து கோழி வாங்கியிருக்கீங்களா அந்த சந்தையில்?
இல்லைங்க, இந்த சந்தைக்கு நான் வரலைங்க. நான் இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறேங்க.
ம் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்களா?
ஏன்னா ஆமாம், நான் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்
எங்கள் வீட்டில் ஒய்ஃபு கேட்டுட்ருக்காங்க.
சரிங்க
ஒரு நாட்டுக்கோழி ஏற்கனவே இருந்த கோழி எல்லாமே இதாகிடுச்சு. இந்த போனதில் எல்லாம் நோய் வந்து இறந்து போயிடுச்சு.
சரிங்க.
சரி, இதை வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாமா அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா எனக்கு சொந்த ஊர் அங்கே தேவூர்.
ம் சரி. நீங்கள் வளர்த்துறதுக்காக வாங்கிட்டு போகிறீங்களா இல்லை வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போகிறீங்களா?
வளர்த்துறதுக்கு. ஆமாங்க, வளர்த்துறதுக்காகவே வாங்குகிறோம்.
என்னண்ணா பார்த்து ஏதாவது ஒரு கொடுத்துருணுண்ணா.
அவர் ரேட்டு கம்மி ரேட்டாக கேட்குறாப்படி.
கம்மி ரேட்டை கேட்குறேன்.
கம்மி ரேட்டாக கேட்குறாப்படி. அது நம்மளுக்கு பிடிச்ச ரேட்டுனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ஏதாவது பார்த்து ஃபஸ்ட்டு டைம் அனுசரித்து பண்ணாதானே அடுத்த டைம் வாங்குவார் உங்ககிட்ட வந்து.
ம் சரி, 50 ரூபா கம்மி பண்ணி 500 ரூவா கொடுத்துர்லாங்க.
50 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க.
சரி, பார்க்கலாம், பேசி பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் குறைப்போம்னு பார்க்குறோம்.
சரி சரிங்கண்ணா.
குறைக்கிறோம். ஓகேங்க.
ஸோ கைஸ், இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ரக கோழியும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, என்ன விலைன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த கோழி வாங்கணும் அப்படின்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் ஜிஹெச்சுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நாட்டுக்கோழி சந்தை நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் வெங்கி, இது உங்கள் Sri Velan TV.